பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். 2 இயர்ஸ்லேருந்து 6 இயர்ஸ் வரைக்கும் செட்டு. யூனிசெக்ஸ் தான், யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், girls or boys. Only for 230 rupees. Top and bottom 230 மட்டுமே. Top and bottom. Wow, super colour combination, print எல்லாமே இருக்கு. குவாலிட்டி வேற லெவல் குவாலிட்டி. வெறும் 230 ரூபா வரைக்கும் செட்டு. டாப் அண்ட் பேண்ட்டு நீங்கள் வெளியிலேயே போட்டு கூப்பிட்டு போயிடலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன்ஸ், குவாலிட்டி வேற லெவலில் இருக்குது. Jo Jo collection 7402083266 is the only for 230 rupees. Fabric only for 180 rupees.
3 to 4 ma'am.
3 to 4 years 180 rupees. 180 ரூபா. ட்ராயர் அண்ட் பாட்டம் 180 ரூபா மட்டுமே. 180 rupees. 1000. 4 to 5 years 180 rupees. 4 ரூபா. T-shirt and drawer years. 2 to 3 years 180 rupees மட்டுமே. பனியன் அண்ட் ட்ராயர் செட்டே 180 ரூபா மட்டுமே. 2 to 3 years baniyan drawer 180 ரூபாய். Touch soft only for 180 rupees. 3/4 பேண்ட்டும் இருக்கு. அதே பிரைஸ் தான் மேம், 180 ருபீஸ்.
அதே தாங்க.
அதுலேயே உங்களுக்கு ட்ராயர் டைப் வேணும்னாலும் அவைலபிள். 180 ருபீஸ் மட்டுமே. 180 ரூபா மட்டுமே. கொஞ்சம் ஸ்பீடாக காட்டுறா.
3 to 4.
3 to 4 years 180 rupees மட்டுமே. இது டி பியூட்டிஃபுல்லாக இருக்குது collection. T-shirt and drawer 180 rupees மட்டுமே. இருந்து 1 இயர் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. சைஸ் வைஸ் பாபா சூட்டு உங்களுக்கு எந்த ஏஜுக்கு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் வரைக்கும் இருக்கு. ப்ரைஸ் 299 மட்டுமே.
299.
வாவ், பியூட்டிஃபுல்லாக இருக்கு. 299 ரூபா மட்டுமே.
இது 299 மேம்.
299 மட்டுமே. எந்த சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். 1 இயர் வரைக்கும் இருக்கு. இங்க பாருங்க, செம்ம கியூட்டு. 6 மந்த்ல இருந்தா மேம்?
ஆமாங்க மேம்.
6 மந்த்ல இருந்து 1 இயர் வரைக்கும் இருக்கு. 299 மட்டுமே. செம்ம கியூட்டுப்பா. யாரும் ஆள் இல்லைன்னா கூட எடுத்து வச்சுக்கோங்கப்பா, யாருக்காவது கிஃப்ட் பண்றதுக்கு. செம்மையா இருக்கு, வேற லெவல். 299. 6 மந்த்ல இருந்து 1 இயர் வரைக்கும் இருக்கு. 10 இயர்ஸ் ஏஜ் செட்டே 280 ருபீஸ் தான். 280 ரூபா மட்டுமே. 9 to 10 years. Quality ஸ்பீக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். 280 ரூபாய்க்கு இந்த மாதிரி குவாலிட்டி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஜோஜோ கலெக்ஷன்ஸ்ல வேற லெவல்ல கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இமீடியட்டா புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க.
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே இது எல்லாமே கலர்ஸ். அப் டு 8 இயர்ஸ் வரைக்கும் இருக்கு. 1000 ருபீஸ்க்கு மேலே நீங்கள் எதுனாலும் மிக்ஸ் டுகெதர் எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா இயர்ஸ்ல இருந்து 8 இயர்ஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே ஒன்லி ஃபார் 160 ருபீஸ். ஒரு ஃப்ராக் 160 ருபீஸ். இதே சைஸ் 8 இயர்ஸ்க்கு வேணும்னாலும் கிடைக்கும். சிஸ்டர்ஸ் இருக்காங்க, எனக்கு ஒரே டிசைன்ல வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வந்து கிஃப்ட் இருக்கு. இந்த மாதிரி பவுச் வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ யார் புக்கிங் போடுறீங்களோ அவங்களுக்கு என்ன கலர் இருக்கோ ரேண்டமாக உங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துருவாங்க. இப்போ பார்க்குற ஃப்ராக்ஸ் எல்லாமே பனியன் கிளாத்து வித் ஓவர்லாக்கோட பியூட்டிஃபுல் குவாலிட்டி. 160 ரூபா மட்டுமே. 2 இயர்ஸ்ல இருந்து 8 இயர்ஸ் வரைக்கும் அவைலபிள்.